இனிய காலை வணக்கம் சிம்ம ராசி நேயர்களே. சிம்ம ராசிக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? அதுக்கு முன்னாடி இந்த சனி பயிற்சி பலன்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பயிற்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு வந்து பிரவேசிக்க போகிறாரு. அப்போது சனி, அதாவது சிம்ம ராசிக்கு வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. சரிங்களா? அப்போது அஷ்டமத்து சனி அழுதாலும் விடாது, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படிங்கிற அமைப்புக்கேற்ப அஷ்டமத்து சனினால மன குழப்பத்தை தரக்கூடிய அமைப்பு வரும். அப்போ நீங்கள் எந்தெந்த எதில் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்கிறீங்களோ அந்த எதிர்பார்ப்பை வந்து குறைச்சி உங்களுக்கு வந்து மன அழுத்தத்தை தரும். அப்போ என்ன செய்யணும், நம்ம எதிர்பார்ப்பே இந்த வருஷம் இருக்கக்கூடாதுங்க. சரிங்களா? இந்த வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் வந்து அதிகப்படியான எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருப்பது மிக சிறப்பு. அப்படி எதிர்பார்ப்பு இருந்தாலும் அதற்கான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். 8ஆம் இடத்துல வந்து இருக்க போகிற சனி பகவான் வந்து இடம் வந்து பார்த்தா குரு பகவானுடைய வீடு, முதன்மை சுபரான குரு பகவானுடைய வீட்டில் இருக்கும் பட்சத்தில் சனி பகவான் வந்து அதிகமான பிரச்சனைகளை தரமாட்டார். சரிங்களா? தடைகளை வேணாலும் தரலாம். ஆனாலும் தடைகள் வந்து ஏன் வருது, நம்ம லேசினஸ், நம்ம மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து மனித நேயம், மனிதன்னா என்ன, மனித நேயம்னா என்ன அப்படிங்கிற அமைப்பில் வந்து நம்மளை புரிய வைக்கிறதுக்காக தான் அந்த 8ஆம் இடத்துல போய் அமர்வு பெற்று 2 வருடங்களை சஞ்சாரம் பண்ண போகிறாருங்க. உடனே ஐயோ கண்ட சனியே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சே, அஷ்டமத்து சனி எப்படி இருக்க போகுதுன்னு ரொம்ப பயந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா கண்ட சனியெல்லாம் வேலை இழப்பு, பொருளாதார பிரச்சனை, மற்றவங்ககிட்ட கடன் வாங்கக்கூடிய இப்போ அவமான பிரச்சனை, இதெல்லாம் நிறைய நடந்திருக்கும். இப்போ அது மாதிரி இப்போவும் நடக்குமானா நிச்சயமாக இல்லை. சரிங்களா? சில சில பிரச்சனைகளை கொடுத்து வாழ்க்கைன்னா என்ன அப்படிங்கிற அமைப்பை தான் இந்த அஷ்டமத்து சனி கொடுக்கும். அப்போ தற்பெருமை பேசக்கூடாது, ஆடம்பர வாழ்க்கை ஆகாதுங்க. எளிமையான வாழ்க்கை வாழ்வது மிக சிறப்பு. நிறைய பணம் இருந்தாலும் சரி, நகை இருந்தாலும் சரி, ரொம்ப சிம்பிளாக வாழ்கிறது மிக சிறப்பு. அப்போ மற்றவங்க கண்ணுக்கு நம்ம உறுத்த மாட்டோம். சரிங்களா? அதே மாதிரி விநாயகர் வழிபாடும் ஹனுமன் வழிபாடும் நிச்சயமாக பண்ணிட்டு வருங்க. ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் விநாயகர் வழிபாடும் நிச்சயமாக பண்ணணும். முடிஞ்சால் மனசு அப்படிங்கிற சந்திரக்காரனுக்கு உணவு வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம் வந்து விநாயகருக்கு படைச்சு அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து தானம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக மன அழுத்தம் குறைவு, மனசு ரொம்ப ஸ்ட்ராங்காக கெத்தாக சந்தோஷமாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயலை வந்து உங்களுக்கு சுயநலமாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் கூட அதில் மற்றவர்கள் வந்து பாதிக்காத வகையில் இருக்கணும். மற்றவங்களை பாதித்து அதனால் அழுகும் பட்சத்தில் இல்லை வேதனைப்பட்டு கஷ்டப்படும் பட்சத்தில் அந்த பேட் வைப்ரேஷன் தான் யார் சனி பகவான், அது வந்து அப்படியே உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும்.
அதனால தான் என்ன சொல்கிறேன், மற்றவங்கள பாதிக்காத மாதிரி செயல்களை செய்யுங்க. சரிங்களா? அது மாதிரி ரொம்ப டீசெண்டாக இருப்பீங்க. வேலை பார்க்குறது வந்து ஒரு டாமினேஷன் இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஒர்க்லோடு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இந்த மாதிரி அவங்கள அதிகமாக வாய் பேசாமல், ஒரு ஆர்குமெண்ட் அப்படிங்கிற அமைப்பில் பேசாமல் கொஞ்சம் அமைதியாக போவது மிக சிறப்புங்க. இந்த வருஷம் வந்து குரு பகவானும் வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல பிரவேசிக்கிறதுனால திருமண விசேஷங்கள் இருக்குது, லாபம் இருக்குது, ப்ரமோஷன் இருக்குது, சேலரி இன்க்ரிமெண்ட் எல்லாமே இருக்குதுங்க. சரிங்களா? கொஞ்சம் டீசெண்டாகவும் ஆர்குமெண்ட் பண்ணுறதுக்கூடிய அமைப்பில் இல்லாமல் இருக்கிறது, பிரச்சனைகள் வந்தால் அதில் தவிர்த்து விலகிக் கொள்வது மிக சிறப்பு. முக்கியமாக என்ன சொல்ல போகிறேன்னா, மன அழுத்தத்தை தரக்கூடிய அமைப்பில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் அதை பற்றி திரும்ப திரும்ப யோசிக்கக்கூடாது. அந்த பிரச்சனை சீக்கிரமாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் முடிச்சிடணும். சரிங்களா? ரெண்டாவது, அதாவது ஆர்குமெண்ட் பண்ணி அதிக அளவில் சண்டை போடக்கூடாதுங்க. ஏன்னா மனசு கெட்டால் உடல் கெடும். உடல் கெட்டுச்சுன்னா வேலை பார்க்க முடியாது, அப்புறம் உடல்நிலை சரியில்லாமல் போயிடும். சரிங்களா? அதனால் மேக்ஸிமம் பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வது மிக சிறப்பு. எதிர்பார்ப்புகளை தவிர்த்து கொள்வது மிக சிறப்பு. தடைகளை வந்து கட்டுப்படுத்துவதற்கு விநாயகர் வழிபாடும் ஹனுமன் வழிபாடும் பண்ணுங்க. மிக சிறப்பாக அற்புதமாக இருப்பீங்க. சுயநலம் தவிர்த்து பொதுநலமாக செயல்படுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்களுடன். இந்த வருஷம் மிக அற்புதமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். நல்ல பொருளாதார அமைப்பு நிச்சயமாக இருக்குதுங்க. பட்ஜெட் லைஃப் கிடையாது. ஏன்னா குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வரதுனால எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா இருப்பீங்க சிம்ம ராசினியர்களே.